بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. خيركم من تعلم القرآن وعلمه. قال الله تعالى في القرآن العظيم: يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: تعلم القرآن وعلموه، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே புனிதமான இடத்திலே, இறை இல்லத்திலே, பள்ளிவாசலிலே புனிதமான செயலை, ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று கூடி இருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில், நல்லோர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சேர்த்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டு களித்திடும் பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபை வாழ்வில் ஒரு முறையேனும் மக்கமா நகருக்கு சென்று அங்கே தரிசித்து தவாப் செய்யக்கூடிய, சஃபா மர்வா மலைகளுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. ஜும்மாவுனுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் வந்திருக்கின்றோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. ஜும்மாவுனுடைய தொழுகைக்காக உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அல்லாஹ்வினுடைய அந்த இறையில்லத்தை நோக்கி நீங்கள் விரைவாக வந்து தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா ஜும்மாவினுடைய தொழுகையை பற்றி திருக்குரான் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். ஜும்மாவினுடைய தொழுகை என்பது இறைவனால் நம்மீது கடமையாக்கப்பட்ட ஒரு தொழுகையாக இருக்கின்றது. எல்லா நாளுக்கும் மனிதர்கள் பெயர் வைத்திருக்கலாம். ஆனால் ஜும்மாவினுடைய தினத்திற்கு அல்லாஹு தாலாவே ஜும்மாவுடைய நாள் என்று பெயர் வைத்து விட்டான். யௌமுல் ஜும்ஆ இதா நூதியலி ஸலாத்தி யௌமுல் ஜும்ஆ. உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் வேதங்கள் எழுதப்படக்கூடிய அந்த நேரத்திலேயே இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலே, நாவுகளிலே, அல்லாஹுடைய நாவுகளிலே யௌமுல் ஜும்ஆ என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹு தாலா உலகத்திற்கு முன்பாகவே வேதங்கள் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த வரிகளிலே அல்லாஹு தாலா எழுதி வைத்து விட்டான். நபிகள் நாயகத்திற்கு வேதம் அருளப்படுவதற்கு முன்னால் லவ்ஹுல் மஹஃபூல் என்ற அந்த பலகையிலே கூட இந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டு விட்டது, யௌமுல் ஜும்ஆ. நமக்கு வேண்டுமானால் இப்பொழுது இன்றைக்கு 1400 ஆண்டுகளுக்கு பின்னால் நபிகள் நாயகத்திற்கு வேதம் அருளப்பட்டதற்கு பின்னால் யௌமுல் ஜும்ஆ என்ற வார்த்தை தெரிந்திருக்கலாம். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால், பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹு தலாவினுடைய ஏட்டிலே இந்த நாளுக்கு அல்லாஹு தலா பெயர் வைத்து விட்டான். யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய தினம் என்று அல்லாஹு தலா பெயர் வைத்து விட்டான். இந்த நாளை திருக்குரான் ஷரீஃபிலே அல்லாஹு தலா குறிப்பிட்டு இந்த நாளின் பெயரிலே அல்லாஹு தலா ஒரு சூறாவினுடைய தலைப்பையே சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் ஜும்மாவினுடைய தினம் சிறப்பு வாய்ந்ததாக, கண்ணியம் நிறைந்ததாக, அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஜும்மாவினுடைய தினத்தை பற்றி சொல்லும்போது சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளிலே சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்கள் 7 நாட்களிலும் சூரியன் உதித்து சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளிலே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஜும்மாவுடைய பெயரை சொல்லி இன்னஃபில் ஜும்ஆத்தி லஸாஅத்துன், ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்திலே நீங்கள் துவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹு தாலா மறுக்க மாட்டான், அல்லாஹு தாலா உங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள், துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கக்கூடிய நாள் ஜும்மாவுடைய நாள் என்று அல்லாஹு தாலாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே சொல்லியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். வாரத்தில் ஒரு நாள் அல்லாஹுவால் புனிதப்படுத்தப்பட்டு நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புனிதப்படுத்தப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறது. உலகத்தினுடைய படைப்பு உலகத்தினுடைய துவக்கம், உலகத்தினுடைய ஆரம்பம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே தான் நிகழ்ந்தது என்று கூட சொல்லப்படுகிறது. உலகத்தின் துவக்கம் மட்டுமல்ல, ஆதம் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதும் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்தான். ஆதம் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ரூஹு கொடுக்கப்பட்டது, அவர்களுடைய உடலிலே இறைவனால் ரூஹு ஊதப்பட்ட நாளும் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆதம் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்ட ஒரு மனிதன் முதல் முதலிலே சொர்க்கத்திலே காலெடுத்து வைத்த நாளும் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆதம் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட, உலகத்திற்கு ஆதம் நபி உலகம் உருவாகிய நாளும் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். புனிதமான மாதமாகிய ரமலான் நம்மை விட்டு சென்று விட்டாலும் வாரந்தோறும் வரக்கூடிய புனிதமான நாளாகிய இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளை நாம் சங்கைப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். ஜும்மாவுடைய நாளிலே நம்முடைய தேவைகளை, அலுவல்களை, நமக்கு இருக்கக்கூடிய ஷெட்யூல்டுகளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு இறைவனை தொழுவதற்காக, இறைவனை நினைப்பதற்காக, இறைவனிடத்திலே கரமேந்துவதற்காக இந்த நாளை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புகின்றார்கள். அத்தகைய சிறப்பான நாள் வாரந்தோறும் நம்மிடத்திலே வருகின்றது. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய பற்றி நபிகள் நாயகம் ஒரு ஹதீஸிலே சொல்லும்போது, அல் ஜும்மாத்து இலல் ஜும்ஆ முகஃபிராத்துல் லிமா பைனஹுன்ன என்று நபிகள் நாயகம் ஜும்மாவினுடைய சிறப்பை இன்னொரு ஹதீஸிலே சொல்லும்போது சொன்னார்கள். ஒரு வாரத்திற்கான பாவத்தின் மன்னிப்பாக, பாவத்திற்கான பரிகாரமாக, உங்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு நாளாக வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் இருக்கிறது. அது அந்த ஒரு மணி நேரத்தினுடைய பாவத்தை அல்ல, ஒரு பாவத்தை அல்ல, அல்லது ஒரு நாளுடைய பாவத்தை அல்ல, 7 நாட்களுடைய பாவத்தையும் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய அந்த தினம் என்பது மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது, உங்களுக்கு பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமையை கண்ணியப்படுத்துவதற்காக, ஒரு முஸ்லிம் வெள்ளிக்கிழமையை சங்கைப்படுத்துவதற்காக தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு, தன்னை குளிப்பாட்டி கொண்டு, புது ஆடைகளை அணிந்து கொண்டு பள்ளிவாசலை நோக்கி ஜும்மாவுடைய தொழுகைக்காக வருகின்றார் என்று சொன்னால், பாங்கு சொல்லப்பட்டதிலே இருந்து அவர் பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கின்றார். பிறகு தொழுகை முடிகின்ற வரை பள்ளிவாசலில் அமர்ந்து தொழுகை முடிந்தவுடன் வெளியே செல்கின்றார் என்று சொன்னால், அந்த ஒரு செயல் என்பது அவருடைய ஒரு வாரத்திற்கான சிறு பாவங்களுடைய பிழை பொறுக்கு தேடக்கூடியதாக, பாவ மன்னிப்பிற்கு தகுதியானதாக அமைகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய ஜும்மாவுடைய தினத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லி காட்டினார்கள். முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள், ஒரு பள்ளிவாசலிலே எல்லா முஸ்லிம்களும் ஒன்று கூடுகின்றார்கள் என்று சொன்னால் நம்முடைய சிறிய பெரிய ரகசியமான வெளிப்படையான பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுவதற்காகத்தான் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை நமக்கு உருவாக்கி தரப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய கவனத்திலே நாம் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் சேர்த்து மொத்தமாக மறுமை நாளிலே பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னால் பல்வேறு விஷயங்களுக்கு நம்முடைய கேள்வி கணக்குகளுக்கு நாம் உட்படுத்தப்படுவோம். அவைகளெல்லாம் உலகத்திலேயே இறைவன் நமக்கு மன்னிப்பை வழங்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜும்மாவுடைய நாள் நமக்கு உருவாக்கி தரப்பட்டிருக்கிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனுடைய நன்மைகளை பற்றி சொல்லும்போது சாதாரண தொழுகைக்கு 27 மடங்கு நன்மை என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஒரு ஜமாத்தான தொழுகையை தொழும்போது ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் சொர்க்கத்திலே மரம் நட்டப்படுகிறது என்று சொன்னார்கள். ஆனால் ஜும்மாவுடைய தொழுகைக்கான கூலியை நபிகள் நாயகம் சொல்லும்போது குர்பானி கொடுத்த கூலி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெருநாள் அன்றைக்கு, ஹஜ்ஜு பெருநாள் அன்றைக்கு நீங்கள் ஒரு குர்பானியை கொடுத்தால் எத்தகைய நன்மையை அல்லாஹு தாலா தருவானோ அத்தகைய நன்மையை ஜும்மாவுடைய தினத்திலே உங்களுக்கு வைத்திருக்கிறான். ஒட்டகத்தினுடைய குர்பானி கொடுத்த நன்மை, ஒட்டகம் வாங்க தேவையில்லை, ஒட்டகத்தை அறுக்க தேவையில்லை, அதற்கான பணம் காசுகளை நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. ஆனால் ஒரு ஜும்மாவுடைய தொழுகையை ஆரம்ப கட்டத்திலே வந்து இறுதி கட்டம் வரை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் ஒட்டகத்தினுடைய நன்மை கிடைக்கிறது. அதன் பிறகு வந்தால் ஒரு மாட்டினுடைய நன்மை, அறுத்து குர்பானி கொடுத்த நன்மை. அதன் பிறகு அதற்கு அடுத்த கட்டத்திலே நீங்கள் வந்தால் ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மையை இறைவன் உங்களுக்கு வழங்குகின்றான். இறுதி கட்டத்திலே வளர்ந்து ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு கூட ஒரு கோழியை குர்பானி கொடுத்த நன்மை கூட அவருக்கு இருக்கிறது என்று நன்மையினுடைய பலனை சொன்னார்கள். குர்பானி கொடுத்தா என்னங்க கூலி, என்ன நன்மை? நம்ம கேள்விப்பட்டிருப்போம், குர்பானி கொடுத்தால் ஒரு அந்த உயிரினத்தினுடைய உடலிலே எவ்வளவு முடி இருக்கும் என்ன முடியுமா? கை கால்களை வைத்து நம்மால் என்ன முடியுமா? ஒரு ஆட்டில் எவ்வளவு முடி இருக்குன்னு கோடிக்கணக்காக, கோடியை தாண்டி முடிகள் இருக்கலாம். அந்த முடி அளவு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் குர்பானி கொடுத்தால். அப்போ ஒரு ஜும்மாவுடைய தொழுகை ஒரு உயிரினத்தினுடைய முடி அளவிற்கு, அப்ப லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பாவத்தை மன்னிக்கிறது. சொல்ல முடியாத பாவங்களை எல்லாம் நாம் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கவே மாட்டோம். அந்த பாவங்களை எல்லாம் இந்த ஜும்மாவினுடைய தொழுகை நமக்கு மன்னிக்கிறது. ஒரு உயிரினத்தினுடைய ஒரு ஒட்டகத்திலே முடி இருக்கக்கூடிய அளவிற்கு பல பாவங்கள், அப்ப கோடிக்கணக்கான பாவங்கள் ஜும்மாவினுடைய தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய அர்த்தத்திலே நமக்கு சொல்லி காட்டினார்கள். எனவே வாரந்தோறும் வரக்கூடிய இந்த சிறப்பான ஜும்மாவுனுடைய தொழுகையினுடைய சிறப்புகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜும்மாவுனுடைய நாளிலே யார் என் மீது சலவாத்து சொல்கிறார்களோ, நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஜும்மாவுனுடைய நாளிலே என் மீது சலவாத்து சொல்லக்கூடியவருடைய பெயரும் அவருடைய தந்தையினுடைய பெயரோடு சேர்த்து எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஜும்மாவுடைய நாளிலே அதிகமாக நாம் சலவாத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்பதுதான் சலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்ற இந்த சலவாத்தை வேலக்கிழமையினுடைய மகரிபில இருந்து வெள்ளிக்கிழமையினுடைய அடுத்த நாள் மகரிப் தொழுகை வரைக்கும் நாம் அதிகமாக ஓதிக்கொண்டால் நம்முடைய எண்ணிலடங்காத பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நம்முடைய தரஜாக்கள் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே வெள்ளிக்கிழமை நாம் அதிகமாக நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். மன் சல்லா சலாத்தன் அலைய, யார் என் மீது ஒரு முறை சலவாத்து சொல்கிறாரோ, ஃபகது சல்லல்லாஹு அலைஹி அஷர மர்ராத், அவரின் மீது அல்லாஹு தாலாவோ மலக்குமார்களோ 10 முறை சலவாத்தை சொல்கிறார்கள். நாம் நபிகள் நாயகத்தின் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று, இறைவனின் தூதர் மீது உண்டாகட்டும் என்று ஒரு முறை சொன்னால் அல்லாஹு தாலா நம்மை பார்த்து உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று 10 முறை சொல்கிறான். அல்லாஹுவே நம்முடைய வாழ்க்கை சாந்தியாகட்டும் சமாதானமாகட்டும் என்று சொல்கிறான் என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும். எனவே வெள்ளிக்கிழமை அதிகமாக நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். சலவாத்து ஓதாமல் தொழுகை இல்லை. ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம அத்தஹியாத்திற்கு பிறகு அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்ற வார்த்தையை சொல்லிக்கொள்ளும். பெரிய சலவாத்து சொல்லாட்டாலும் சலவாத்து தெரியாத முஸ்லிம்களே இருக்க மாட்டார்கள். யாருக்குமே சலவாத்து தெரியாது, இந்த வார்த்தையை மனப்பாடமா சொல்லாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. கலிமாவிற்கு பிறகு மார்க்கத்திலே உயர்ந்த ஒரு வார்த்தை இருக்கிறது என்று சொன்னால் அது சலவாத்து தான். அல்லாஹ்வுடைய திக்ருக்கு பிறகு மார்க்கத்திலே ஒரு உயர்ந்த பெரிய ஒரு வார்த்தை இருக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்ற வார்த்தை தான். லா இலாஹ இல்லல்லா என்ற வார்த்தை, அதற்கு பிறகு வரக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது சலவாத்தாக இருக்கிறது. எனவே சலவாத்தை அதிகமாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். பள்ளிவாசலுக்கு உள்ள வருவதற்கு முன்னால் கூட அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லிட்டு தான் உள்ள வரும். பள்ளிவாசலுக்கு உள்ள வரோம், அல்லாஹும் மஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக் என்று ஓதுகின்றோம். வெறுமன்ன துவாவை ஓதுனால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. துவாவுக்கு முன்பும் பின்பும் சலவாத்து இல்லை என்று சொன்னால் அது வானிற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடத்திலே தான் நிற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்முடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் சலவாத்து முக்கியமாக இருக்கிறது.
ஸலவாத்து இல்லாத துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. என் பெயர் சொல்லாத துவாக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதிலே சிக்கல் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஸலவாத்தை ஓதிவிட்டுத்தான் பள்ளிவாசலுக்குள் கூட நுழைய வேண்டும் என்று மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். பல்வேறு பள்ளிவாசலுடைய கேட்டுகளிலே பல்வேறு இடங்களில இதை ஒரு பெரிய ஸ்டிக்கராக கூட எழுதி வைத்திருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதை சொல்லிட்டு வந்தோம்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கத்துல பல்வேறு வாசல்களுடைய கதவுகள் உங்களுக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே ஸலவாத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தையும் வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்பையும் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஸலவாத்துகளை வாழ்வில் பல்வேறு நிலைகளிலே நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஷிஃபாவிற்காக ஓதி பார்ப்பாங்க. இந்த ஓதி பார்க்கறதுக்குன்னு சொல்லுவாங்களே இல்லையா, அப்படி ஓதி பார்க்கறதுக்கு முன்னாடி ஸலவாத்து சொல்லாம ஓதி பார்க்க கூடாதுன்னு நீங்க யார்கிட்டனாலும் போய் கேளுங்க. இப்படி ஓதி பார்க்கக்கூடியவங்க ஓதி பார்ப்பதற்கு முன்பும் பின்பும் நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வில இங்க பைக் எடுக்கிறீங்க, சாதாரண ஒரு பைக் எடுக்கிறீங்க, பைக் எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா பல்வேறு பாதுகாப்பு, சலாமும் சாந்தியும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின்னா என்ன அர்த்தம்? சாந்தியும் சமாதானமும் அர்த்தம். இன்னைக்கு உலகத்துல சாந்தியும் சமாதானமும் நமக்கு கிடைத்து விட்டால் போய் செல்கின்ற இடங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்வு சிறப்பானதாக இருக்கும், அமைதியானதாக இருக்கும், எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படாமல் இருக்கும். பஸ்ஸிலேயோ இல்லை ட்ரெயின்லேயோ எந்த இடத்துலையுமோ நம்முடைய பயணத்திற்கு முன்னால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்ற சலவாத்தோடு துவங்கி விட்டோம் என்று சொன்னால் அந்த சலவாத்து நம்முடைய செல்கின்ற இடங்களெல்லாம் நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அதனாலதான் ஷிஃபாவுனுடைய ஆயத்துகளை நோயாளிகளை குணப்படுத்துவதற்கு ஓதி பார்க்கக்கூடிய வசனங்களை ஓதுவதற்கு முன்பு கூட அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்ற சலவாத்தை ஓதிவிட்டுத்தான் அதற்கு பிறகுதான் மற்ற வசனங்களை ஓதுவதை நாம் பார்க்கின்றோம். எந்த பள்ளிவாசலாவது துவா செய்வதற்கு முன்னாடி சலவாத்து ஓதாமல் துவா செய்வதை நாம் பார்த்திருக்கவே மாட்டோம். துவாவுக்கு முன்பு பாருங்க, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அந்த சல்லி அலா முஹம்மதின்கிற அந்த வார்த்தை இல்லாமல் துவாவை நம்ம எங்கேயுமே செய்வதை பார்த்திருக்கவே முடியாது. எனவே அந்த சலவாத் என்பது நம்முடைய வாழ்விலே மிக முக்கியமானதாக இருக்கிறது. நபிகள் நாயகத்தின் மீது சொல்லக்கூடிய அந்த சலவாத், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா என்று சொல்வதை பல்வேறு மிம்பர் மேடைகளிலே வாரந்தோறும் இந்த ஆயத்துகள் ஓதப்படுகிறது. நபிகள் நாயகத்தின் மீது எல்லா பள்ளிவாசலுடைய குத்துபாக்களை நாம் பார்த்திருப்போம். அரபு நாடுகளிலே இருந்து மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜித் நபவி போன்ற பள்ளிவாசல் எல்லாம் சலவாத்து ஓதாமல் குத்துபா கிடையாது. ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து ஓதுவாங்க. முடிக்கும் போதும் சரி நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்தை சொல்லி வசல்லிம் அலா தஸ்லீமன் கசீரா கசீரா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சலவாத்தை சொல்லிவிட்டுத்தான் முடிப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்விலே எந்த கட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டால் வீட்டுக்கு நுழைவதற்கு முன்னால் கூட அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்று சொல்லிவிட்டு கூட நீங்கள் நுழையலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லாமல் பூட்டிய வீட்டிற்குள் கூட நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்க வீடு பூட்டி தான் இருக்கு, உள்ள யாருமே இல்லை, ஆனா நீங்க உள்ள நுழையிறீங்க, யாருமே இல்லாத வீட்டுக்கு ஏன் சலான்னு கேட்கக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு தான் உள்ளே நுழைவேன். பள்ளிவாசலுக்குள்ள வாரோம், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கு யார சொல்ல, யாருமே இல்லாட்டாலும் சரிதான், யாருக்கு போய் நம்ம சலாம், ஒரு காலம் இருந்துச்சு உள்ள நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழைவாங்க. இப்ப நபிகள் நாயகத்தின் மீது சலாம் சொல்ல வேண்டும். உங்கள் வீடுகளுக்கு நீங்கள் நுழைவதற்கு முன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற சலாத்தை நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். எனவே சலாம் என்பது நம்முடைய வாழ்விலே மிக முக்கியமானதாக இருக்கிறது. சலவாத் என்பதும் நம்முடைய வாழ்விலே மிக முக்கியமானதாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அதிகமாக நபிகள் நாயகத்தின் மீது நாம் சலவாத்து சொல்ல வேண்டும். நபிகள் நாயகத்தை நினைத்து பார்க்க வேண்டும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஒரு புது நாள் அல்லது ஒரு சிறந்த நாள் ஒரு அப்படின்னா அந்த நாளில் நம்முடைய முன்னோர்களை நினைப்பது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. நம்ம வீட்டில் உள்ளவங்களை, பெரியவங்களை அவங்களுக்காக துவா செய்வது, அவர்களுக்காக அவர்களை எண்ணி பார்த்து அவருடைய மகுப்பிரத்திற்காக துவா செய்வது வளமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நாளிலே நாம் நபிகள் நாயகத்தை நினைக்க வேண்டும். எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய, எல்லாரும் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த நாளிலே நாம் நபிகள் நாயகத்தை எண்ணி பார்க்க வேண்டும், நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வெள்ளிக்கிழமை அதிகமாக என் மீது சலவாத்து சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அதிகமாக நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து சொல்வது முஸ்லிம்களுடைய கடமையாக இருக்கிறது. சலவாத்து சொல்வதின் மூலமாக நம்முடைய இடர்கள் போக்கப்படுகிறது, நம்முடைய துன்பங்கள் நீக்கப்படுகிறது, நம்முடைய கஷ்டங்கள் துடைக்கப்படுகிறது. சலவாத்தின் மூலமாக பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹுவும் மலக்குமார்களும் கூட நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து சொல்கிறார்கள். இந்த வார்த்தை எந்த வேதத்திலும் கிடையாது. இதற்கு முந்தைய அருளப்பட்ட தௌராத் வேதத்திலோ, இஞ்சில் வேதத்திலோ, ஜபூர் வேதத்திலோ அந்த நபியின் மீது அல்லாஹுவும் மலக்குமார்களும் சலவாத்து சொல்கிறார்கள் என்ற வார்த்தை எந்த வேதத்திலும் இப்படி சொல்லப்படவில்லை. ஆனால் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறார், அந்த நபியின் மீது மலக்குமார்களும் அல்லாஹுவும் சலவாத்து சொல்கிறார்கள். எனவே முஸ்லிம்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் அந்த நபியின் மீது சல்லு அலை சலவாத்து சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலாவே கட்டளையிடக்கூடிய ஒரு வேத வசனம் குர்ஆனிலே இருப்பதை நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அதிகமாக நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து சொன்னால் அந்த சலவாத் நபிகள் நாயகத்திற்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது. நம்முடைய பெயர், நம்முடைய தந்தையினுடைய பெயரோடு சேர்த்து இவர் இன்னாருடைய மகன் என் மீது ஸலவாத்து சொல்லி இருக்கிறார், என்னுடைய உம்மத்தை சார்ந்த ஒரு நபர், இந்த மனிதருடைய பையன் என் மீது ஸலவாத்து சொல்லி இருக்கிறார் என்று நபிகள் நாயகத்தின் மீது எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்று சொன்னால் ஸலவாத் நம்முடைய முகத்தை மலரச் செய்கிறது, ஸலவாத் நம்முடைய கைகளை வேலை செய்ய செய்கிறது, ஸலவாத் நம்முடைய உடல் உறுப்புகளை சுத்தப்படுத்துகிறது, சாந்தப்படுத்துகிறது, அமைதிப்படுத்துகிறது. ஸலவாத்து சொல்ல சொல்ல ஷிஃபா நம்முடைய உடலிலே ஆரோக்கியம் என்பது அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை தடவை நாம் ஸலவாத்து சொல்லிவிட்டு எனக்கு ஷிஃபா கிடைக்கவில்லை என்று நாம் சொல்லியிருக்கிறோம்? எத்தனை தடவை, எத்தனை முறை சொல்லிவிட்டு நான் 1000 தடவை சொல்லிவிட்டேன் எனக்கு ஷிஃபா கிடைக்கவில்லை என்று நாம் சொல்லுவோம். ஒரு 1000 தடவை நீங்க ஸலவாத்து சொல்லி பாருங்க, எத்தனை பெரிய பிரச்சனைகளாலும் தீர்க்கப்படும். அதனாலதான் சில வீடுகளிலே ஸலவாத்து நாரியா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தின் மீது ஓதக்கூடிய ஸலவாத்தை ஓதுவதை பார்க்கின்றோம். தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் சஹாபாக்கள் 10 முறை கூட ஸலவாத்து சொல்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதை சுன்னத்தான அடிப்படையில் ஆக்கி கொண்டார்கள். காலையில எழுந்திருச்ச உடனே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது ஒரு திக்ர் மாதிரி ஒரு 10 தடவை சொல்லிக் கொள்ளுங்க. அதை சொல்லி உங்களுடைய கைகளிலே ஊதி உங்களுடைய முகத்திலே உடலிலே கை கால்களிலே தேய்த்து கொண்டால் அங்கே ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அது ஷிஃபாவாக அமைகிறது என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பாங்கிலே நம்முடைய சப்தத்தை கேட்கின்றோமே, கேட்டால் நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லி நம்முடைய கண்களிலே தடவிக்கொள்வதை முன்னோர்கள் வைத்திருந்ததை நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஒரு தடவை நம்ம ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்குதா இல்லையா? அந்த வளமுறை இருந்துச்சுன்னு சொன்னா ஒவ்வொரு தடவையும் பாங்கு சத்தத்தை கேட்கும் போதெல்லாம் அஷ்ஹது அல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்று ஸலவாத்து சொல்லக்கூடிய 2 முறை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அந்த சுன்னத்தை நாம் பழக்கப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் எப்போதெல்லாம் நம்முடைய காதுகளிலே நபிகள் நாயகத்தினுடைய பெயர் விழுகிறதோ அப்போதெல்லாம் நாம் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருப்போம். அந்த வளமுறையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே எல்லா இடங்களிலும் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்வதை நீங்கள் வளமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த ஸலவாத் உங்களுடைய வாழ்விலே பாதுகாப்பை அளிக்கும், சந்தோஷத்தை தரும், நிம்மதியை ஏற்படுத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட பாக்கியம் வான்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாரந்தோறும் இந்த வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய இந்த ஜும்மாவினுடைய தொழுகையிலே பரிபூரணமாக கலந்து கொண்டே இதனுடைய அருளை, இந்த ஜும்மாவினுடைய தொழுகையினுடைய நன்மைகளை முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி.